அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் எண்ணி மூன்றைய நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே அதிரடியான பல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தனுசு ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்தில் இருந்து அதிசாரமாக உச்சம் பெறுகிறார் அவர் அஷ்டமத்திற்குள் செல்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அங்கு அவர் உச்சபலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களது விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே அழகிலாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார் மற்ற கிரகடலைகள் அனைத்தும் நேரெதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே எண்ணி மூன்றே உங்கள் விதி நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே அவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளிக் கொடுப்பார் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பயிற்சி குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார் எனவேதான் இந்த வேலை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் பிறப்பான தருணமாக அமைய போகிறது எனவே தான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய விதி மாறும் என்று வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்தவரைக்கும் சுகஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் விளம்பரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார் குரு பகவான் சாதக சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் வராமல் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதே தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் சம கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாரங்க அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது திரு Anam. உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது இந்த கொடுப்பதால் பொருளாதார உச்சபட்ச மாறுதலை சந்திக்க கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க வரவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி பயன்படுத்திக் கொள்ளும் போது சாதகமற்ற சூழல் சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குருபகவான் பகவான் மாற்றிக் கொடுப்பார் எனென்றால் அவர் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் வளம் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் அற்புதமான நேரமாக இந்த மாற்றிக் கொடுக்க போகிற குரு பகவான் எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதி மாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்ட காரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்தி கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குருபகவான் பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஒரு வகையில் அஷ்டமத்திற்குள் செல்வது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் அங்கு அவர் உச்சபலம் பெற்றிருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் விலகும் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குதகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் நெருக்கடிகள் போன்றவை இந்த தருணத்தில் சிறப்பாக சீராகும் தருணமாக பார்க்கப்படுகிறது அடிக்கடி ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்து முன்னேற்றம் நிறைவாக இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது விரயஸ்தானமாகிய ஆகிய பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் காத்துகுத்து வலகாப்பு புதுமனை புகுதல் என பல சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் குரு அமர்ந்தாலும் தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறார் எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பல விஷயங்களில் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுபகாரியங்களை மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் முற்றிலுமாக விலகும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பஞ்சாயத்துகள் இந்த தருணத்தில் சாதகமாக தீர்ப்பாகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முயற்சியில் நிரந்தர வேலை வாய்ப்பு தொழில் துவங்குதல் தொழிலை விரிவுபடுத்துதல் தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறுதல் சலுகைகள் நிறைவாக கிடைத்தல் மத்திய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடியே உங்களை தேடி வருதல் என பல காரியங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்ற அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகளும் சிரமங்களும் விலகி அசூர வளர்ச்சி பெறும் அற்புதமான வேலையாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் தங்களுடைய பெயரில் சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது கலைத்துறை அரசியல் துறையில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதோடு பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதால் விருதுகளை பெற